Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நம்ம ஏகேவோட ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமாக சோஷியல் மீடியாவில் ஷேர் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே டெல்லி போய் பத்மபூஷன் விருதை இந்திய குடியரசுத் தலைவரான திரௌபதி முர்மு அவங்க கையால் வாங்கியிருந்தாரு. அந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பிளாஸ்ட் ஆகிட்டு இருக்கு இன்றைக்கி சோஷியல் மீடியா ஃபுல்லாகவே. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏகே வந்து இந்த விருதை வாங்கினதுக்கு ஃபேன்ஸ் எல்லாம் அந்தளவுக்கு ஒரு ஹாப்பியான மூமெண்ட்டாக ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒரு வெறித்தனமான சம்பவம் பண்ணியிருக்காரு. கார் ரேசிங்கு அண்ட் வந்து சினிமா கரியரு, தென் வந்து ரியல் லைஃப்லையும் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு நல்ல விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு. அதனாலே பார்த்தீங்கன்னா இந்த விருது வந்து நம்ம ஏகே கொடுத்தாங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டெல்லியிலேருந்து ஆன் the வே சென்னை ஏர்போர்ட்டில் நம்ம ஏகே வரும்போது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பத்திரிகை நியூஸ்காரங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஏகே சரௌண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ஏகேக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஹாப்பியான மூமெண்ட்டாக இருந்தது இருந்துச்சு. ஏகேவை பத்திரிக்கையாரங்க பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சுற்றிட்டாங்க. ஸோ அவங்க வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. அப்போ அவருக்கு பார்த்தீங்கன்னா பதில் சொல்ல முடியல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து ஃபேன்ஸ் வந்து பயங்கரமாக ஷவுட் பண்ணிட்டுக்கிறாங்க, சார் சார்னு சொல்லிட்டு. அதனால பார்த்தீங்கன்னா ஏகே என்ன சொல்ல வந்தாருன்னா, ஸோ சீக்கிரமே சந்திப்போம், நம்ம ஒரு செம்மையான ஒரு இன்டர்வியூ வரப்போகுது. அதாவது எல்லா மீடியாஸ் அண்ட் நியூஸ் சேனல்ஸ் இதுக்கு பார்த்தீங்கன்னா ஏகே வந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்க போகிறாரு. அவர் பார்த்தீங்கன்னா அந்த பத்மபூஷன் விருது வாங்கினதுக்காக. அது மட்டும் இல்லாமல் இந்தியா டுடேக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவாக இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அது என்ன அப்படின்றத விரிவாக வந்து அந்த வீடியோ அப்லோட் ஆகணும்னு பார்க்கலாம். நம்ம ஏகேவோட காஸ்டியூம் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டில் வேற லெவலில் இருந்துச்சு கைஸ். ஏகேவோட லுக்கும் பார்த்தீங்கன்னா தாறுமாறாக இருக்குது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஏகே சிக்ஸ்டி ஃபோருக்கான லுக் டெஸ்ட் போயிருக்கும். அதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு உண்மையான விஷயம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஏகே இந்த பத்மபூஷன் விருதை பற்றி பேசும்போது கண்டிப்பாக ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தோட அப்டேட் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நேரில் சந்திப்போம் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காரு. பயங்கரமாக எதிர்பார்த்துக்கிறோம் எல்லாருமே. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏகேவோட இந்த வீடியோ பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு ரெண்டு சீனியர் பண்ணுறேன். Thank you.